ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈஸியான ஒரு சிம்பிளான ஒரு பத்து நிமிஷம் சமையல் பார்ப்போமா? சொரக்காய் கூட்டு வைக்க போகிறேன். இப்போ அதுக்கு என்னென்ன தேவைன்னா, இந்த சொரக்காயில் ஒரு பெரிய சொரக்காய் இருக்குது பாருங்கள். நான் இது இவ்வளோ செய்ய போகிறதில்ல, ஏன்னா ரெண்டு பேருக்காக தான் செய்ய போகிறேன். அதனால் இந்த அரை சொரக்காய்க்கு தான் என்னென்ன தேவையோ அதை சொல்ல போகிறேன். அரை சொரக்காய், ஒரே ஒரு வெங்காயம், ஒரு அரை தக்காளி. இது ஏன்னா பெருசாக இருக்குது, சின்ன தக்காளியாக இருந்தால் ஒன்று போட்டுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ரெண்டு கீரி போட்டுக்கோங்க. அரை, நான் சும்மா அரை வச்சுருக்கேன், நீங்கள் ஒரு அரை பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கோங்க. அந்த வாசனை டேஸ்ட் இருக்கும். ஓகேவா? அப்புறம் பைத்தம்பருப்பு ஒரு கையளவு எடுத்திருக்கேன். அப்புறம் தா இது அரைக்கிறதுக்கு வந்து சோம்பு, அதான் பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம், சோம்பு ஒரு சின்னோண்டு பத, அதுலேயே உங்களுக்கே தெரியும் எவ்வளோண்டு வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு, இது உப்பு தேவைக்கேற்ப, மஞ்சத்தூள் கொஞ்சம். உங்களுக்கு வந்து காரம் வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க, வேறு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை அதை போட்டே நீங்கள் சாதம் ச சாப்பிட்டுடலாம். அந்த கூட்டை போட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டில் அந்த சாதத்தை போட்டு தான் கூட்டே சாப்பிட போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் இந்த அரையை வச்சு இதெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நைஸாக அரைக்க போகிறேன், நைஸாக. ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்தீங்களா, பைத்தம்பருப்பை கழுவிட்டேன். கழுவிட்டு கொஞ்சோண்டு தண்ணி, நமக்கு வேக நமக்கு கூட்டு மாதிரி வேணும்னா கொஞ்சம் தண்ணியாக வேணாலும் தண்ணி ஊற்றிருக்கேன். இதுலேயே நீங்கள் வந்து இந்த சொரக்காவை போட்டுடலாம். சொரக்காய் பிஞ்சு சொரக்காய் தோட்டத்தில் வாங்கினேன்னு உங்களுக்கு போட்டிருப்பேன் காய்கறிலாம், அந்த சொரக்காய் தான் இது. அதை வந்து நல்லா உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுக்கலை, ஏன்னா ரொம்ப இலசு, அதனால் நல்லாயிருக்கும். அதனால் அப்படியே போட்டுட்டேன். போட்டு இந்த வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதையும் போட்டுறேன் இதிலே. ரொம்ப ஈஸி, ஹெல்த்தி, எல்லாமே நான் டேஸ்ட்டாக இருந்தால் தான் சாப்பிடுவோம் எங்கள் வீட்டில். அதேமாரி உங்களுக்கும் நான் செஞ்சு காட்டுறேன். எல்லாருமே ஈஸியாக செஞ்சு சாப்பிடுங்க, உடலும் ஆரோக்கியமாக இருக்கட்டும். இது எல்லாம் போட்டுட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இப்போ இன்னும் ஸ்டவ் சூ சூடு ஆகலை, இன்னும் இப்போ தான் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் நம்ம வச்சுருக்கோம்ல, அதை போட்டுருவோம். அவ்வளோதான். மஞ்சத்தூளை போட்டால் அது பாட்டுக்கு இருக்கும். தேங்காவும் சோம்பும் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணியாக தான் அரைச்சி வச்சுருப்பேன், ஏன்னா அது கூ கூட்டுக்கு தான் நல்லா ஊ இதை பாருங்கள் வச்சுருக்கேன்னா, இதை இது வெந்த உடனே தேங்காய், இந்த தேங்காவை தூக்கி இதில் ஊற்றணும். ஓகேவா? நான் செஞ்சோன்னா உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், நல்லா ஒரு அரை வெந்தோடனே எல்லாம் பைத்தம் பருப்புலாம் மிளகாத்தூளை போட்டுற வேண்டியதான். போட்டு இந்த சோம்பையும் போட்டுற வேண்டியதான். மிளகாத்தூளையும் போட்டுட்டேன். இந்த சோம்பும் தேங்காவும் அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த அதையும் ஊற்றிட போகிறேன். அவ்வளோதான். தண்ணியாக தான் அரைச்சிருப்பேன். ஏன்னா நமக்கு தி திக்னஸாக தேவையில்லை, தண்ணியாக தான் வேணும். சாதத்துக்கு தான் போட்டு சாப்பிட போகிறோம். இதை பாருங்கள், அதெல்லாம் நல்லா வேகட்டும். வெந்தோடனே உங்களுக்கு நான் செய்ய அடுத்தது காட்டுறேன் தாளிக்கிறது எப்படின்னு. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் காஞ்ச மிளகாவும் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் உங்கள்கிட்ட காட்டினேன். அதையும் போட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிருந்தோம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சரி, அதை தாளிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போமா? பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக ஆகிடுச்சு பாருங்கள். அந்த கூட்டு அருமையாக ஆகிடுச்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தாளிச்சிட்டா தேங்காய் எண்ணெயில்.
பசுமையாக இருக்கும், போட்டு சாப்பிடவே ஒரு டேஸ்ட்டு தான். தாளிச்சிருவோமா? நீங்கள் வந்து எண்ணெய்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றிக்கிங்க, நான் கொஞ்சமாக ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் சும்மா ஒரு பேருக்கா இவ்வளோ தான். என் வீட்டில் தேங்காய் ஊற்றவே மாட்டேன். கடுகு ரெண்டு, கடுகு பொரியட்டும். சீரகம் ரெண்டு வாசனைக்கு, வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எண்ணெய் மட்டும் எல்லாமே கொஞ்சம் நீங்கள் ஊற்றினா நல்லாயிருக்கும். எனக்கு எண்ணெய் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக சேர்ப்பேன், ஆனால் தான் கொஞ்சம் எல்லாம் கஷ்டமாக இருக்குது தாளிக்க. ஆனால் எனக்கு எல்லாமே பழகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் இல்லாமல் சூப்பராக. கொஞ்சம் லேட் ஆகும் அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. உடல் ஆரோக்கியம் தானே மெயின். சும்மா எண்ணெயை ஊற்றி சாப்பிட்டுட்டு போய் டாக்டர்கிட்ட போகிறதுக்கு எதுக்கு ஃப்ரெண்டு? தாள் தாளிச்சு தாளிச்சிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த பாருங்க, தாளிச்சாச்சா சூப்பராக இருக்கும். இனிமேல் நம்ம சர்ச்சுக்கு போயிட்டு வந்து தான் சாப்பிடுவேன். மூணு மணிக்கு பசியில் தான் வந்து சாப்பிடுவோம் இன்றைக்கி. குட் ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா எல்லாம் சமைச்சிட்டு வச்சுட்டு போயிடுவேன், அவ்வளோதான். கொத்தமல்லி மேலே தூவிடணும். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சமையல் மட்டும், ஏன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், சொரக்காய் கூட்டு எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? இந்த பாருங்கள், இன்றைக்கி சொரக்காய் கூட்டம் சிறுகீரையும் கடைஞ்சிருக்கேன் இன்றைக்கி. அதை போட்டே சா சாப்பிட்ருவோம். சர்ச்சைக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப பசியில் தான் இருப்போம், அதனால் சாப்பிட்ருவோம். ஆ ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பசிக்குது, மணி மூன்றரை மூணே முக்கால் ஆயிடுச்சு. இனிமேல் சாப்பிட போகிறோம். உங்களுக்கு சாதத்தை மட்டும் காட்டிடுறேன் பாருங்க. சாதம், சொரக்காய் கூட்டு, கீரை இன்றைக்கி, இவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய். எல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். பாய்.